வணக்கம். இரவில் வந்து திருச்சி விமான நிலையத்தில் இறங்கியவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. அப்படி நேற்று இரவு திருச்சி விமான நிலையத்தில் வந்து இறங்கியவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது.
தற்போது
தற்போது அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கிவிட்டனர். அந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து வருகிறார்.
அதன்படி
அதன்படி இரண்டு நாள் பயணமாக நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திருச்சி மாவட்டத்திற்கு வருகை புரிந்தார்.
அதாவது
அதாவது இன்றைய தினம் திருச்சி மற்றும் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்கிறார். அந்த வகையில் நேற்று இரவு சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு திருச்சி விமான நிலையத்தில் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
அந்த அதாவது
அதாவது நேற்று இரவு எட்டு மணி அளவில் திருச்சி விமான நிலையம் வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்க விமான நிலையத்தில் ஆயிரக்கணக்கான பொதுமக்களும் தொண்டர்களும் குவிந்துவிட்டனர்.
அப்போது
அப்போது திருச்சி விமான நிலையத்தில் வந்து இறங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது நேற்று இரவு திருச்சி விமான நிலையத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்து இறங்கிய கையோடு அவரை அழைத்துச் செல்வதற்கான வாகனமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அருகில் வந்து நின்றது.
அவரை ஆனால்
அந்த வாகனத்தை ஓரம் போக சொன்ன முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திருச்சி விமான நிலையத்திலிருந்து நடந்தே சிறிது தூரம் சென்றார்.
அதாவது
அதாவது இரவு நேரத்திலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக நீண்ட நேரமாக காத்திருந்த பொதுமக்களையும் தொண்டர்களையும் ஏமாற்றிவிடக்கூடாது என்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாகனத்தில் ஏறி புறப்பட்டுச் செல்லாமல் நடந்தே அந்த பொதுமக்களின் அருகில் சென்று அவர்களுக்கு கை கொடுத்து அவர்கள் கொடுத்த பரிசு பொருட்களை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டார்.
தனது அதன்படி
அதன்படி சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்தே சென்று அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் அனைவரையும் அருகில் சந்தித்தார் முதலமைச்சர் Stalin.
இதனால்
ஆனால் அங்கு கூடியிருந்த பொதுமக்களும் தொண்டர்களும் மிகுந்த மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் அடைந்தனர்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது வாகனத்தில் ஏறி புறப்பட்டுச் சென்றார்.
பொதுவாகவே
பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இதுபோன்ற வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களுக்கிடையே தன்னை சந்திக்க பொதுமக்கள் காத்து கொண்டிருந்தால் உடனடியாக தன்னுடைய வாகனத்தை நிறுத்தி வாகனத்திலிருந்து இறங்கிச் சென்று அவர்களுக்கு கை கொடுத்து நலம் விசாரிப்பது வழக்கம்.
உடனடியாக ஆனால்
நேற்றைய தினம் திருச்சி விமான நிலையத்திலேயே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாகனத்தில் கூட ஏறாமல் நேராக பொதுமக்களை சந்திக்க நடந்து சென்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து நேற்று இரவு திருச்சி சுற்றுலா மாளிகையில் தங்கி ஓய்வெடுத்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தினம் திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் பல்வேறு கட்சி மற்றும் அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம் எப்போதும்.
முதலமைச்சர் என்ற கர்வமும் செருக்கும் துளியும் இல்லாமல் மக்கள் அணுகும் எளிமையான தலைவராக செயல்பட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.